சோசர ஃப்ரெண்ட்ஸ், தேவ பயத்தை குறித்து நம்ம வந்து பார்க்கிறோம். தொடர்ந்து கர்த்தருக்கு சித்தமானால் இனி வரும் வாரங்களிலும் பார்ப்போம். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஒன்று இரண்டு வசனங்களை நம்ம நேற்று தியானித்தோம். இன்னைக்கு மூன்றாவது வசனம், உன் மனைவி உன் வீட்டோரங்களில் தனி கனி தரும் திராட்சை கொடியைப் போல இருப்பாள். இந்த திராட்சை கொடி, அவங்க அந்த பேர்லேயே உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, அது கொடி. அது வந்து ஏதாவது ஒரு மரத்தில் படரக்கூடிய ஒரு செடியாக இருக்கும். இந்த திராட்சை எப்போதும் பார்த்திங்கன்னா அது வந்து எந்த செடியை வந்து சுற்றுதோ அந்த செடிக்கு அது அந்த மரத்துக்கு அது ஒரு அழகையும் கொடுக்கும். அந்த மரத்தையே சார்ந்து தன்னுடைய வாழ்க்கையை அமைக்கிறதாக இருக்கும். அப்போ உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல இருப்பாள் அப்படின்னா, உன் மனைவி ஒரு திராட்சை கொடி. அவள் எப்படிப்பட்ட திராட்சை கொடி அப்படின்னா, தேவனாகிய கர்த்தர் மேல தன் நம்பிக்கையும் விசுவாசமும் வைத்து அதன் மேல தன்னை படர விட்டு அந்த நம்பிக்கையில தன் குடும்பத்தை கட்டி எழுப்புகிற ஒரு மகளாக இருப்பாள். யாரு? உன் மனைவி. இது மனைவிக்கு மட்டும் இல்ல, கணவருக்கும் இதே தான். தேவ பயம் மிக்க கணவராக இருந்தா உங்க மனைவி இப்படி இருப்பாங்க. தேவ பயம் மிக்க கணவரா ஆஹ் மனைவியா இருந்தா உங்க கணவர் இப்படி இருப்பாங்க. தேவன் மேல சார்ந்து தேவனுக்கு தேவன் மேல படர்கிறவர்களாக இருப்பாங்க. அவங்க கனி வந்து மிகுந்த சுவை மிகுந்ததாக காணப்படும். நீங்க வந்து இதுக்காக நான் வந்து கூகுளெல்லாம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த தோட்டக்காரங்க என்ன பண்ணுவாங்க, சில மரத்தோடைய அந்த வெடிப்புகள், அந்த மரத்தையே அழகுபடுத்தணும் அப்படின்னா அந்த மரத்து பக்கத்தில் அந்த திராட்சை கொடியோடைய அந்த கொடியை வந்து படர விட்டு அந்த மரத்தோடைய அந்த அந்த ஸ்டெம் பகுதியே தெரியாதபடி வந்து இந்த கொடிகளால் கவரப்பட்டு அழகுபடுத்துவாங்களாம். அப்போ எந்த எந்த குடும்பத்தில் என்ன விதமான குறைகள் இருந்தாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு கர்த்தர் எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார்னா, அந்த குடும்பத்தோடைய குறைவுகளை தாங்கி அதை மறைத்து அழகுபடுத்துகிற ஒரு ஏற்ற துணையை தேவன் தேவ பயமிக்க ஒரு மனுஷனுக்கோ மனுஷிக்கோ தேவன் வந்து கொடுக்கிறார். அப்போ நம்மளுக்கு வருகிற பார்ட்னர் எப்படிப்பட்டவங்களா இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம கரத்துல இருக்கு. தேவன் நமக்கு கொடுக்கிறாரு. நாம தேவனுக்கு பயந்தவங்களாக இருப்போம் அப்படின்னா அவங்க கர்த்தர் மேல தன் நம்பிக்கையை படர விட்டவங்களாக இருப்பாங்க. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நான் கர்த்தருக்கு உண்மையா இருக்கேன், வேதம் வாசிக்கிறேன், கர்த்தருக்கு பயப்படுகிறேன், என் குடும்பத்துல என் கணவரோ இல்லை என் மனைவியோ ரட்சிக்கப்படலையே அப்படின்ட்டு. ஒருவேளை அவங்க வந்து ரட்சிக்கப்படாதவங்களாக இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்க மூலமாக உங்க குடும்பத்துல இருக்கிற இந்த சில வெடிப்புகளை உங்களை அந்த குடும்பத்தை சுற்றி படர விட்டு, உங்க விசுவாசத்தை, நம்பிக்கையை, தேவ பயத்தை படர விட்டு தேவன் அந்த குடும்பத்துல இருக்கிற குறைவுகளை மறைத்து தேவன் தொடர்ந்து உங்க கிரு உங்க குடும்பத்திற்கு கிருபை கொடுத்து கொண்டு இருக்கிறார்.
நீங்க பாத்தீங்கன்னா கலாத்தியர் ஆறு இருபத்தி ரெண்டுல ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம்னு ஒன்பது சுவைகள் இருக்கு. கனி வந்து அந்த கனியில ஒன்பது சுவைகள் இருக்கு பாருங்களேன். அப்போ இந்த கனி வந்து எப்படிப்பட்டவங்களை, எப்படிப்பட்ட இந்த கனியை குறித்து நம்ம வந்து இந்த திராட்சை கொடியை போல, இந்த திராட்சை கொடி மிகுந்த கனிகளை தரும். அப்போ அப்படி தேவன் மேல தன் நம்பிக்கையை விசுவாசத்தை படர விட்ட அந்த மகளோ மகனோ இப்படிப்பட்ட ஆவியின் கனிகளை வெளிப்படுத்துகிறவர்களாக இருப்பாங்க. அந்த குடும்பம் அதனால நல்ல செழிப்பாக இருக்கும். நீங்க வந்து யோவான் பதினைந்து ஐந்துல நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். அப்போ நம்மளுடைய நம்பிக்கை விசுவாசம் கர்த்தர் மேல இருந்து கர்த்தர் நம்மளை தாங்குகிறவர்களாக இருந்தாங்கன்னா நம்ம மிகுந்த கனிகளை கொடுக்கிறவர்களாக காணப்படுவோம். இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் கர்த்தர் மேல படர விட்ட அந்த திராட்சை கொடிக்கு கர்த்தர் பலனாக கொடுக்கிறார். அடுத்தாப்புல நான்காவது வசனத்துல பாத்தீங்கன்னா, உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள். இப்போ வந்து இந்த ரெண்டு வசனத்தையும் நியூ செஞ்சுரி வேர்ஷன் அப்படிங்கிற வேர்ஷன்ல எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, your wife will give you many children like a vine that produces much fruit, your children will bring you much good, like olive branches that produces many olives. இதை வந்து நம்ம தமிழில் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, உன் மனைவி உனக்கு அநேக பிள்ளைகளை, உன்னுடைய பிள்ளைகளின் சம்பத்து வந்து அநேகமாக இருக்கும். உன் குடும்பத்தில் குழந்தைகளுடைய எண்ணிக்கை அநேகமாக இருக்கும். நம்ம நம்ம பாட்டி முப்பாட்டன் காலத்துலலாம் அப்படி தானே, பதினைந்து பிள்ளைகள், பத்து பிள்ளைகள், ப இருபது பிள்ளைகள் அப்படிலாம் இருப்பாங்க இல்லையா? அப்போ உன் மனைவி உனக்கு அநேக குழந்தைகளை தருகிற ஒரு கனிதரும் செடியாக இருப்பா. அதே போல் உன் பிள்ளைகள் எப்படி இருக்காங்கன்னா, உனக்கு நிறைய ஆசிர்வாதத்தை தருகிற ஒலிவ மரங்களை போல இருப்பாங்க. ஒலிவ மரம் வந்து வத் அந்த கண்ணை வந்து நீங்கள் ஊனி வைத்து மூன்றாவது வருஷத்துலேருந்து பலன் கொடுக்க ஆரம்பிச்சிரும். அது தொடர்ந்து பலன் கொடுக்கறதாக இருக்கும். அந்த ஒலிவை நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். அந்த ஒலிவ செடிகள்லேருந்து கிடைக்கிற அந்த ஒலிவ எண்ணெய் எடுக்கிற அந்த காய்கள் கொத்து கொத்தாக காய்க்கும். அப்போ அந்த காய்களின் மூலமாக அதை காய வைத்து அதுலேருந்து ஒலிவ எண்ணெய்களை எடுக்கிறாங்க. அது வந்து காலம் முழுக்க, அது ஒன்ஸ் கனி தர ஆரம்பிச்சிருச்சுன்னா அது காலம் முழுக்க கனி தருகிறதாக இருக்கும். அதை வைத்திருக்கிறவர்களுக்கு செழிப்பையும் சந்தோஷத்தையும் தருகிறதாக இருக்கும். அப்போ இப்படிப்பட்டவர்களாக உன் பிள்ளைகள் இருப்பாங்க. உன் பிள்ளைகள் நீ உன் வாழ்நாள் எல்லாம் நல்ல நல்ல பேரை, நல்ல குணமுடையவர்களாக, தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக, இப்படிப்பட்டவர்களாக உன் பிள்ளைகள் இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்க முடியுது.
அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷனும் மனுஷியும் அவன் வீடு எப்படி இருக்கும்னா, அவன் கணவன் மூலமாகவோ மனைவி மூலமாகவோ அந்த குடும்பத்திற்கு நன்மையும் அந்த பிள்ளைகளும் அப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறவர்களாக இருப்பாங்களாம். அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, ஒருவேளை நான் கர்த்தருக்கு வந்து உண்மையா இருக்கிறேன், ஆனா என் குடும்பத்துல அப்படிப்பட்ட ஒரு மாற்றங்களை நான் பார்க்க முடியல அப்படின்னா, நீங்க இந்த ஒலிவ மரங்கள் வைத்து மூன்று வருஷம் கழிச்சு தான் பலன் தருமா. அப்போ சில நேரத்துல சில காரியங்கள் சிலர் பலன் கொடுக்க சில நாட்கள் ஆகும். ஆனா ஒன்ஸ் பலன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா அது தொடர்ந்து பலன் கொடுக்கறதாக அந்த ஒலிவ மரங்கள் காணப்படும். அதே போலதான் இந்த திராட்சை செடியும். அது திராட்சை செடி படர்ந்து நிலைவர பெற்றா பெற ஆரம்பிச்சிருச்சுன்னா அது அப்புறம் திராட்சை கனிகளை, கொடிகள் இருந்து கனிகளை கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த எல்லா மரத்திற்குமே சில டைம் பீரியட் இருக்கு அந்த பழங்களை கொடுக்கறதுக்கு. நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிற நம்மளுடைய சொந்தங்கள், இன்னும் ரட்சிக்கப்படாத நம்மளுடைய ம கணவன் மனைவி பிள்ளைகள் தொடர்ந்து சில காலங்கள் நம்ம கர்த்தர் சமூகத்தில் அவர்களை வைத்து ஜெபிக்கும் போது அவர்களும் கனி தருகிறவர்களாக இருப்பாங்க. நாலாவது வசனம், இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். நம்ம எவ்வளவு செல்வ சீமாட்டர்களாக இருக்கலாம், வீட்டில் எல்லா விதமான பொருட்களும் இருக்கலாம், காரு பங்களா நகைன்னு எல்லாம் இருக்கலாம். ஆனால் ஸோ அந்த நாலு செவத்துக்குள்ளே நம்ம வாழ்கிற வாழ்க்கை நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கலன்னா வெளியே இருக்கிறவர்கள் என்னதான் நம்மளை புகழ்ந்தாலும் நம்ம இருதயத்திற்கு சமாதானம் கிடையாது. அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் காரு பங்களா வீடு வாசல்னு இருப்பான்னு சொல்லலை. உன் மனைவி, உன் பிள்ளைகள், உன் கணவர் உனக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கிறவர்களாக இருப்பாங்களாம். அந்த ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக காணப்படுவோம். God bless you.